அதானிக்கும் திமுக அரசு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறத தொடர்ந்து பேச. ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அது அதிமுக ஆட்சியில கொடுத்தாங்க, நாங்க கொடுக்கல, நான் அதானியை சந்திச்சதே இல்ல அப்படின்னு. நீங்க அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறீங்க அப்படிங்கறதா எங்களுடைய கேள்வி முதல்ல இருந்து.
பக்குவப்படாதவங்க, அரசியல்ல முதிர்ச்சி அந்த நிலைக்கு வராதவங்க, அரசியலுக்கு தகுதி இல்லாதவங்க இது போல வார்த்தைகளை தான் பயன்படுத்துவாங்க. அதனால அவங்க அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கிறதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. நம்ம சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லைங்க, சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லை. ரொம்ப நாளா நீங்களாம் அவங்கள மறந்துட்டீங்க, பத்திரிகை தொலைக்காட்சியெல்லாம் மறந்துட்டாங்க. கொஞ்சம் இதை நீங்க திரும்பி பார்க்கணும்ல. அதுக்காக சில கருத்துக்களை போற போக்குல சில கருத்துக்கள் சொல்லிட்டு போறாங்க. உங்களுக்கும் வேலை இருக்கு, எங்களுக்கும் வேலை இருக்கு. அரசு நிர்வாகம் செம்மையா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடிய, உள்ளூர்ல நின்னாலும் தோல்வி, வெளியூர்ல போய் நின்னாலும் தோல்வி, தொடர் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க தன்னுடைய இருப்பிடத்தை காட்டுவதற்காக பல்வேறு கருத்துக்களை மக்களிடத்துல வெளிச்சம் பெறுவதற்காக ஒரு பொய்யான கருத்துக்களை, உண்மைக்கு மாறான கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை பரப்புறதுல மட்டும்தான் கொள்கையா இருக்காங்க.
நாங்கள் அதானிக்கும் திமுக அரசு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறத தொடர்ந்து பேசுறோம். அதற்கு ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அது அதிமுக ஆட்சியில கொடுத்தாங்க, நாங்க கொடுக்கல. அதற்கு நாங்க சொல்றோம், இல்ல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் நீங்க கொடுத்திருக்கிறீங்களே, கமுதி சோலார் பவர் பிளான்ட்டுக்கு நீங்க கொடுத்திருக்கிறேன்னு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேற்று சட்டமன்றத்தில் பேசும் பொழுது எதிர்கட்சிகள் என் மேல அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நான் அதானியை சந்திச்சதே இல்லை அப்படின்னு. எங்கேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்கன்னு நாங்க சொல்லல. அதானியை சந்திப்பது குற்றமும் அல்ல. நீங்க அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறீங்க அப்படிங்கறதா எங்களுடைய கேள்வி முதல்ல இருந்து. ஆனால் இன்று முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம். ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க நான் அதானியை சந்திக்கலேன். நாங்கள் உங்களுடைய மருமகனும் அதானி அவர்களும் சந்திச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறோம். உங்கள் சார்பாக உங்களை சார்ந்திருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், பர்சனல் செக்ரட்டரி, பிரைவேட் செக்ரட்டரி, இவர்கள் அதானி நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகளை சந்திக்கிறாருன்னு சொல்றோம். போன வாரமும் சந்திப்பு நடந்திருக்கு. உங்கள் மருமக சந்திக்கிறாரு, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள் சந்திக்கிறாங்க. இப்பவும் அதானி அவர்களை சந்திப்பது தப்புன்னு நாங்க சொல்ல, நீங்க சொன்னதுக்காக சொல்றோம். ஆனால் உங்களுடைய மருமகன் சந்திக்கிறது நீங்க சந்திக்கிற மாதிரி தானே. உங்க மருமகன் சந்திக்கவே இல்லைன்னு நீங்க சட்டமன்றத்தில் நாளைக்கு சொல்லுவீங்களா? சபரீசன் அவர்கள் இதுவரை அதானி நிறுவனத்தை சார்ந்த யாரையும் ஒரு லீலா பேலஸ் ஹோட்டல்லையோ அவருடைய வீட்டிலேயோ சென்னையில் இன்னொரு இடத்துல சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும், சந்திச்சாரு நாங்க ப்ரூஃப் கொடுக்கிறோம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த திசை திருப்புற வேலையை விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சி அதானி அதானின்னு அவருடைய எம்பிக்கெல்லாம் அங்க போய் கூக்குரல் இடுறாங்க.
நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்வது, நீங்க அதானி கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறீங்க, அது நல்ல விதத்துல கொடுத்தீங்களா நல்ல விதத்துல கொடுக்கலையான்னு மக்கள் மன்றத்தில் வைங்க. அதனால அதானியை சந்திக்கவில்லை என்று மடை மாற்றக்கூடிய முயற்சியை முதலமைச்சர் அவர் கைவிடணும். அவர் சட்டமன்றத்தில் பேசியதற்காக நாளை அவர் கிளாரிஃபை பண்ணட்டும். அவர் சார்பாக மருமகனோ அவரை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளோ சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும். அடுத்து நாங்க பதில் சொல்றோம், எந்த தேதியில எங்க சந்திச்சாங்க நாங்க சொல்லட்டும். இந்த மூன்று விஷயங்கள் உங்களிடம் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் பத்திரிகை நண்பர்கள் நீங்க மக்கள்கிட்ட எடுத்துட்டு போனோம். அதே நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
டங்ஸ்டன் இஷ்யூ போயிட்டு இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க,
மைனிங் இஷ்யூ நேற்று வந்து அசம்பிளிலையும் அவங்க சம்பந்தமா பேசியிருக்காங்க. என்ன நினைக்கிறீங்க நீங்க?
நாம் எங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு, எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லாம் விவசாய நண்பர்களை சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. அதன்படி நேற்று முன்தினம் நாங்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம். இதை போல என்ன கடிதத்தில் சொல்லியிருக்கோம் அப்படின்னா, விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று அங்கு வரக்கூடிய மாலிபெட்னம் டங்ஸ்டன் அந்த மைனிங்கை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். நாளை காலை புதுடெல்லியில கட்சியின் சார்பாக நானும் அண்ணன் எல் முருகன் அவர்களும் கிஷன் ரெட்டி அமைச்சர் அவர்களும் அலுவலகத்தில் சந்திக்கிறோம். நிச்சயமா ஒரு நல்ல செய்தியோடு வருகின்றோம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அதற்கு எங்களுடைய தவறு எங்கேயும் கிடையாது. தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்பது திமுக அரசு பிப்ரவரியில ஒரு இங்கிலீஷ் பத்திரிகையில ஆர்டிக்கல் வருது, மாநில அரசை சார்ந்த அதிகாரிகள் மத்திய அரசுக்கு இன்புட் கொடுத்திருக்கிறாங்க, இந்த டங்ஸ்டன் எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பத்தி பேசியிருக்காங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யட்டும், மாநில அரசு சார்பாக எந்த அதிகாரியுமே பேசல, எந்த அதிகாரியும் மத்திய அரசுக்கு இன்புட்டே கொடுக்கல அப்படின்னு அவங்க சட்டமன்றத்தில் சொல்லட்டும். அதை வைத்து ஒரு ஆங்கில பத்திரிகை ஒரு அதிகாரியை கோட் பண்ணி எழுதியிருக்கிறாங்க. அந்த ஆங்கில பத்திரிகையினுடைய பேர் நான் சொல்ல விரும்பலைங்கன்னா அது எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க ஸ்டோரி எழுதியிருக்கிறாங்க பிப்ரவரியில். 10 மாதம் கழித்து இன்னைக்கு இதை பிரச்சனையாக எழுப்புவதற்கு காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் விவசாயிகளோடு இருக்கின்றோம். பிரச்சனை உருவாக்கியது திமுக. மத்திய அரசு ஜார்க்கண்ட் உட்பட தமிழகம் உட்பட டங்ஸ்டன் மைனிங் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் விவசாய நண்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கின்றோம். சட்டமன்றத்தில் எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. அதனால் நல்ல முடிவோடு நாங்கள் வருகின்றோம். அது நிச்சயமாக விவசாய பெருமக்களுடைய குரலை எப்பொழுதும் மோடி அவங்க கேட்பாங்க. இந்த முறையும் அது நடக்கும்.
இப்போ அந்த சிஏஜி தொடர்பாக இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்துக்குள்ளே போக முடியலன்றதா அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. அவங்க வந்து செக்ரட்டரி சந்திச்சிருக்காங்க, எல்லாரையும் சந்திச்சுமே இது வரைக்கும் அவங்களால எடுக்க முடியல. அரசு வந்து அழுத்தம் கொடுத்துருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அமைச்சர், துறை சார்ந்த அமைச்சர் இதில் பின்புலமா இருந்திருப்பாரு நினைக்கிறீங்களா?
ஆனா chief secretary speaks for the கவர்மெண்ட்டுங்க அண்ணா. ஒரு மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர் முதலமைச்சருக்காக அவருடைய நடவடிக்கை எப்பொழுதுமே இருக்கும். தலைமைச் செயலாளருடைய நடவடிக்கை வந்து முதலமைச்சர் நடவடிக்கைக்கு வேறு நம்ம சொல்ல முடியாது. A chief secretary speaks for the chief minister. 2 முறை தலைமைச் செயலாளரை சந்தித்து சிஏஜி முறையிட்டிருக்கிறார். 2 முறையும் கூட தலைமைச் செயலாளர் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் ஜூன் 6, 2023 அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஜஸ்டிஸ் மகாதேவன், ஜஸ்டிஸ் ஆதிகேசவன். அப்படி இருந்து இவர்கள் மதிக்கவில்லை என்றால் எதையோ மறைக்க முயற்சிக்கிறாங்க. அது தெள்ள தெளிவா தெரியுது, வெட்ட வெளிச்சமா தெரியுது. எதையோ மறைக்க முயற்சிக்கிறீங்க நீங்க? ரெண்டல் இன்கம் எங்கிருந்து வருது, யாரு கொடுக்கறாங்க, இதை கண்டுபிடிச்சிருவாங்கன்னா? இல்ல ஆளுங்கட்சிக்காரங்க கையில கோயில் நிலம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களா? இல்ல ஆளுங்கட்சிக்காரங்க ஒரு ரூபா வாடகை கொடுக்கறத கண்டுபிடிச்சிருவாங்களா? அதனால் எதை மறைப்பதற்காக முதலமைச்சர் நேர்மையாக இருந்தால், அரசு நேர்மையா இருந்தா தணிக்கை பண்ணிட்டு வெள்ளை அறிக்கை கொடுக்கலாமே, பாருங்க நல்லபடியா கோயில் நடத்துறோம், இந்த பாஜக சும்மா சொல்றாங்க, நல்லபடியாக கோயில் நடத்தி இருந்தால் எதற்காக நீங்கள் அதை மூடி நாங்க தணிக்கைக்கே வரமாட்டோம்னு சொல்லணும். 2 முறை அந்த துறையினுடைய உயர் அதிகாரி செயலாளரை பார்க்கறாங்க, 2 முறை தலைமைச் செயலாளரை பார்க்கறாங்க. அப்படி இருந்தும் கூட அவர்களுக்கு அந்த இன்புட் கிடைக்கவில்லை என்றால் திமுக அரசு எதையோ மறைக்கிறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் தான் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் செல்ல இருக்கிறோம்.
சார், மின்துறை அமைச்சர் senthil balaji வந்து திரும்ப திரும்ப அந்த அதானி விவகாரத்துல வந்து நாங்க தமிழ்நாடு அரசுக்கும் அதானி நிறுவனத்துக்கும் டைரக்டா எந்த கமர்ஷியல் லிங்க்கும் கிடையாது. கான்ட்ராக்ட் வந்து சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தான் வந்து நாங்க போட்டோம், அதானி குரூப் கூட போடல. ஸோ வந்து எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறத திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு.
மேடம், நீங்க அதானியினுடைய அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து 2 பேரா கோட் பண்ணி நம்முடைய அறிக்கை நம்பர் 2ல அந்த 2 பேராவை நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம் மேடம். அதாவது தமிழக அரசை பொறுத்தவரை கரெக்ட், இந்திய அரசு ஒரு லெவலுக்கு மேல எல்லாமே சோலார் எனர்ஜி கார்பரேஷன் மூலமா கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இந்தியா முழுவதும் ஒரு பிக்சட் ரேட்டை நோக்கி போகணும் அப்படின்னு, இந்தியா முழுவதும் இது நேர்மையான விதத்தில் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அது கொண்டு வரப்பட்டது. நாங்க வைக்கிற குற்றச்சாட்டு முதல்ல இருந்து நீங்கள் அதானிக்கு ஃபேவர் பண்ணீங்கன்னு வைக்கல, பாரதிய ஜனதா கட்சியும் அதானிக்கும் நீங்க முடிச்சு போடுறீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக அரசுல போடப்பட்ட அந்த ஒப்பந்தம், நீங்க சொல்ற ஒப்பந்தத்தினுடைய கண்டினியூட்டியில கமுதி பிளான்ட்டுக்கு நீங்க 90 கோடி ரூபாய், 90 கோடி சில்லறை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. அதை நீங்க கேன்சல் பண்ணிருக்கலாமே. இல்ல நாங்க சோலார் எனர்ஜி கார்பரேஷன் படி தான் நாங்க பணம் கொடுப்போம்னு ஏற்கனவே போட்ட கான்ட்ராக்ட் கண்டினியூ ஆகுதுன்னா நீங்க அதை கண்டினியூ பண்றீங்கல்ல, அதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இதை அமைச்சர் அவர்கள் இங்க எங்க இங்க எங்கன்னு சுத்தி சுத்தி வர்றாங்க. நீங்க அதை கொடுத்தனால நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி அதானின் பேசுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்பதுதான் எங்க முதல் குற்றச்சாட்டு. அதை இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேல போய் நான் அதானி சந்திக்கவே இல்லைங்கிறார். அதானியை சந்திப்பது தப்பு நாங்க எப்பவுமே சொல்லிங்க. ஏன் தமிழகத்துல அம்பானி அவர்கள் திருமண அழைப்புதல் கொடுத்த பொழுது முதல் ஆளாக இங்கிருந்து ஓடி போனது யாரு? துணை முதலமைச்சர் போனாங்க. அம்பானி அவர்கள் துணை முதலமைச்சருக்கு மட்டும் இன்விடேஷன் கொடுக்கலீங்க, எனக்கு இன்விடேஷன் கொடுத்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவருக்கும் வீட்டுக்கு வந்து அம்பானி நிறுவனத்தினுடைய உயரதிகாரிகள் இன்விடேஷன் கொடுத்துட்டு தான் போனாங்க.
எதற்கு நான் பப்ளிக்ல சொல்றேன் அப்படின்னாங்க, ஓடி போய் நான் இருக்கேன். அதனால நீங்க அதானி அம்பானி பாரதிய ஜனதா கட்சின்னு எதற்கு சொல்ல வேண்டும்? ஒருத்தவங்க வருவாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க, பரஸ்பரம் ஒரு நட்பு மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த வந்தால்தான் ஒரு நாடு வளர்ச்சி அடையும், ஒரு மாநில வளர்ச்சி அடையும். அது தவறு கிடையாது. நீங்க போங்க பாருங்க. நாங்கள் சொல்வது பாராளுமன்றத்தில் எதற்காக நீங்க டி ஷர்ட்டை போட்டுட்டு அதானி பிஜேபி ஏகே, அதானி மோடி ஏகேன்னு எதற்கு கனிமொழி அவர்கள் அங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும்? நீங்க தமிழகத்துல எல்லா கான்ட்ராக்டையும் கேன்சல் பண்ணிருங்க, பண்ணிட்டு நீங்க பேசுங்க, உங்க குற்றச்சாட்டுக்கு நாங்க பதில் சொல்றோம். நாங்கள் முதல்ல இருந்து சொல்வது உங்களுடைய இரட்டை வேடத்தை தான் முதல்ல இருந்து சொல்லுகின்றோமோ தவிர வேற எதையும் நாங்கள் சொல்லவில்லை.
அந்த அதானி விவகாரத்திலேயே பாஜக வந்து சொல்லுது, அதானியை சந்திக்கிறது வந்து எந்த விதத்துலையும் தவறு கிடையாது, ஒரு நல்ல முறையில ஒரு அபிஷியலான ஒரு ரூட்டா இருந்தா பிரச்சனை இல்லைன்னு சொல்றோம். இதுல தவறு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அதானி விவகாரத்துல அரசோட மறுப்புகளை தாண்டி தவறுகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சபரீசனை சந்திச்சே நீங்க சொல்றதுக்கும் தவறு இருந்திருக்குன்னு பாஜக சந்தேகப்படுது.
ஆனா தவறு என்கின்ற குற்றச்சாட்டை இப்ப நான் வைக்கலீங்கண்ணா. ஏன்னா நம்முடைய அறிக்கை மிக தெளிவாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் அங்கே பங்கேற்று அதானி மோடிஜி ஏகேன்னு நீங்க சொல்றீங்க, எந்த ஆதாரத்துல சொல்றீங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அப்ப எங்களுக்கும் அதானி நிறுவனத்திற்கும் தமிழக அரசுக்கும் தொடர்பு இல்லையா அப்படிங்கிறத மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும். நாளைக்கு அதானி வந்து தமிழகத்துக்கு நான் 1 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்றேன்னா யாராக இருந்தாலும் சிவப்பு கம்பளத்தை போட்டு வரவேற்கலாம். காரணம், தொழில் வருது, வேலை வாய்ப்பு வருது, மக்களுக்கு வேலை கிடைக்குது. நாங்கள் குற்றச்சாட்டு இதுவரை வைக்கலீங்கன்னா நாங்கள் சொல்வது இல்லைன்னு நீங்க ஒத்துக்கணும். இல்லை இருக்கு, நீங்க அதானி கொடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்துல அதானி கொடுத்திருக்கிறாங்க, அதனால ஃபேவர் பண்றாங்க நீங்க சொல்ற குற்றச்சாட்டுல எந்த உண்மை இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய தொடர் கேள்வி.
இல்ல சார், அந்த மருமகனை சந்திச்சே நம்ம சொல்றதுக்கான ரீசன் என்ன?
ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் நான் அதானி சந்திக்கல அப்படிங்கிறார். நாங்கள் எங்கேயுமே முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்க சந்திக்கலன்னு சொல்லவே இல்லை. முதலமைச்சரே வாலண்டியரா வந்து நான் அதானியை சந்திக்கவில்லை என்று நீங்க சொல்றனால அப்ப உங்களை பொறுத்தவரை அதானியை சந்திக்கிறது தப்பு நீங்களே சட்டமன்றத்துல உங்களுடைய உள்மனது சொல்லும் பொழுது உங்கள் சார்பாக யாராவது சந்திச்சிருந்தா தப்பு தானே. ஆனா நீங்க நான் சந்திக்கலின்னு சொல்றீங்க. அதனால் முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கேள்வி, நீங்க சந்திக்கலின்னு சொல்றனால உங்க மருமகன் சந்திக்கலின்னு நீங்க சொல்றீங்களா? மறுபடியும் சொல்றாங்க, நான் சந்திப்பது தவறு கிடையாது. நாளைக்கு அதானி 1 லட்சம் கோடி கொடுக்கறேன்னா சந்திச்சுதான் ஆகணும், மாநிலத்துல வாங்க பணம் கொடுங்க. நீங்களே வாலண்டியரா ஏன் நான் சந்திக்கலைங்கிற? அப்ப நான் அதானி வேற நான் வேற நீங்க சொல்லும் பொழுது உங்க குடும்பத்துல யாருமே சந்திக்கலையாங்கிறதா எங்களுடைய கேள்விங்க.
முதல்வர் சந்திக்கலன்னா அப்ப உங்க மருமகனும் சந்திக்கலையா அப்படின்னு கேக்குறீங்க. அப்ப சந்திச்சிருக்காங்களா?
100% சந்திச்சிருக்காங்கண்ணா. நான் ரூம் நம்பரோட நான் சொல்றேங்கண்ணா, முதலமைச்சர் சட்டமன்றத்துல இல்லைன்னு சொல்லட்டுங்க. முதலமைச்சருடைய அவரை சுற்றி இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், பிரைவேட் செக்ரட்டரி, பர்சனல் செக்ரட்டரி, அவங்க அதானியினுடைய அதிகாரிகள் ரெகுலரா சந்திக்கிறாங்க. ஏன்னா அவங்க முதலமைச்சருக்காக பேசுறாங்க. சந்திப்பு நடக்குது, இந்த வாரமும் நடக்குது. என்னங்கண்ணா அதான் நான் சொல்றேங்கன்னா, சட்டமன்றத்துல இது சொல்வதற்கான காரணம் என்னன்னு கேட்கிறேன். நான் அதானி சந்திக்கவே இல்லை. அப்ப அதானியை சந்திப்பது ஒரு குற்றம், அதனால நான் சந்திக்கலைன்னு நீங்க சொன்னா மருமகன் சந்திக்கலையா?
இல்ல, எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
அதையே
நீங்க அதானியை சந்திச்சிருக்கீங்க, பேசிருக்கீங்கிறது தொடர்ந்து குற்றச்சாட்டுகளா வைக்கப்படும் போது அதற்கு முதலமைச்சர் பதிலளிக்கிறார். நீங்க சொல்ற மாதிரியே நீங்க அதானியை வந்து சொல்லல, அந்த அதானியை சந்திச்ச தவறு இல்லைன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஏன் தேவையில்லாம போய் அங்க நான் சந்திக்கவே இல்லைன்னு சொல்றதுக்கப்ப அவர் பதில் சொல்றாரு. முதலமைச்சர் சந்திச்சிருக்காரு, அதானியை சந்திச்சிருக்கிறப்ப ஒரு பதிலா சொல்லும் போது தொடர்ந்து அவரோட மருமகன் அவர் குடும்பத்தார் வந்து சந்திக்கிறாங்கிறப்போ இல்லீகலா ஏதாவது நடக்குதுன்னு நீங்க வந்து சந்தேகப்படுறீங்களா?
அண்ணா இப்போதைக்கு அதுக்குள்ள நாங்க போக விரும்பலைங்கண்ணா, அதுக்குள்ள நாங்க போகல. முதலமைச்சரையா வாலண்டியரா வந்து நான் சந்திக்கல சந்திக்கல சந்திக்கலைன்னா, அமெரிக்காவுல ஒரு கோர்ட்ல அங்க இருக்கக்கூடிய அரசு நிறுவனம் ஒரு சார்ஜ் ஃபைல் பண்ணிருக்காங்க. குறிப்பாக தமிழகம் முதல்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதுல தமிழகத்தினுடைய மின்சார கொள்முதலை குறிப்பிட்டிருக்கிறாங்க, இங்க நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் குற்றச்சாட்டு உங்களுக்கு அது ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைங்கிறது நம்ம குற்றச்சாட்டு. அமெரிக்கால இருந்து நீ எங்களுக்கு சொல்ற, அது உங்க ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது. எங்க நாட்டுல பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். யாரு வேணாலும் ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், தமிழ்நாட்டுல டிவிஎஸ்சில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், நாங்க விசாரிக்கிறோம். அதுதான் நம்மளுடைய அந்த குற்றச்சாட்டு. முதலமைச்சர் வாலண்டியரா வந்து இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றதுதான் நீங்க கேட்பது போல் சந்தேகம் எழுதுதா அப்படின்னு கேட்கறீங்க. நான் முதலமைச்சருக்கு சொல்றது, நீங்க சட்டமன்றத்துல மக்கள் மன்றத்துல நான் சந்திக்கலன்னு நீங்க சொல்றீங்க. உங்க மருமகன் சந்திச்சிருந்தா அப்ப நீங்க குற்றத்தை ஒப்புக்கிட்டீங்களா? ஏன்னா நீங்க தான் அதை மறைக்க பாக்குறீங்க. நான் அந்த குற்றங்கிற பாயிண்ட்டுக்கே போலீங்கன்னா, ஏன்னா தொடர்ந்து DIPR statement issue பண்றாங்க, நாங்க எந்த கான்ட்ராக்ட் கொடுக்கல, கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் அதானியும் உங்களுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் எதற்காக சம்பந்தப்படுத்தி அமளி துளியில ஈடுபடுகின்றார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
சார், சுத்தி வளைச்செல்லாம் வேணாம் சார். நீங்க நிறைய ஆதாரங்கள் கொடுத்துருக்கீங்க, வாட்ச் பில் உட்பட. இதுக்கு ஒரு ஆதாரம் கொடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
முதலமைச்சர் இல்லைன்னு சொல்லிட்டோம், சுவாரஸ்யம் இருக்கணும் அல்ல. முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல இல்ல அவர் பொய் சொல்றாரு, என் குடும்பத்திலே யாரையும் சந்திக்கலன்னு சொல்லிட்டோம், அப்புறம் ஆதாரம் கொடுக்குறோம். அவர் சொல்லட்டுங்க.
இல்ல, மக்கள் நலன் சார்ந்து இருக்கிறப்ப நம்மளே ஆதரவு கொடுக்கறது வந்து மக்கள் நல்லதான். ஒரு நீங்க தேவையில்லாத
தலைவா, எத்தனை விஷயத்தை நாங்களே கொடுக்குறோம், கொடுக்காமையா பேசுறோம்? எவ்வளவு விஷயம் கொடுக்குறோம், நிறைய கொடுக்குறோம். அவர் இல்லைன்னு சொல்லட்டும், அவர் தான் நேத்து சொன்னாரு. சொல்லுங்கண்ணா.
சார், டங்ஸ்டன் விவகாரமா இருக்கட்டும், அதானி விவகாரமா இருக்கட்டும், தமிழக அரசு தொடர்ந்து இந்த
சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லைங்க, சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லை. ரொம்ப நாளா நீங்களாம் அவங்கள மறந்துட்டீங்க, பத்திரிகை தொலைக்காட்சி எல்லாம் மறந்துட்டாங்க. கொஞ்சம் ஏதாவது நீங்க திரும்பி பார்க்கணும்ல, அதுக்காக சில கருத்துக்களை போற போக்குல சில கருத்துக்கள் சொல்லிட்டு போறாங்க. உங்களுக்கும் வேலை இருக்கு, எங்களுக்கும் வேலை இருக்கு. அரசு நிர்வாகம் செம்மையா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பலவிதமான வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்டந்தோறும் முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அந்த செய்திகளை வெளியிடும் போது சில பத்திரிகையாளர் கேள்வி கேட்கலாம், வேற எந்த மாநிலங்களும் இது மாதிரிலாம் இல்லையா, வேற எதுவும் கேட்கறது இல்லையே, கேட்கலாம்ல.
ஆனா நல்ல ஆம்பளையாக இருந்தா என் மேல வழக்கு போடட்டும்னு சொல்லி annamalai நேரடி சவால் விட்டுருக்காரு.
வழக்கு தொடருவேன் நீங்க சொல்லிருக்கீங்க சார். முதல்வர் மீது அவதூறு
பரப்பினால் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருந்த நிலையில முதல்வரோட மருமகன் பார்த்தாரு, அப்ப அதுவே அவர் பார்த்தது மாதிரி தானே அப்படின்னு
கைது பண்ணி
அதேதான் பிரதருக்கு அதான் சொன்னதுதான்.
சொல்றாங்க. வழக்கு தொடரப்படுமா சார்?
சில பேர்த்துக்கு வேலை இல்லை, வேலை இல்லாதவங்க, அரசியல்ல முகவரி இல்லாதவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடிய, உள்ளூர்ல நின்னாலும் தோல்வி, வெளியூர்ல போய் நின்னாலும் தோல்வி, தொடர் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க தன்னுடைய இருப்பிடத்தை காட்டுவதற்காக பல்வேறு கருத்துக்களை மக்களிடத்துல வெளிச்சம் பெறுவதற்காக ஒரு பொய்யான கருத்துக்களை, உண்மைக்கு மாறான கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை பரப்புறதுல மட்டும்தான் கொள்கையா இருக்காங்க. அந்த அவதூறு கருத்துக்களை பத்தி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே எங்களுடைய நோக்கம் அரசினுடைய நோக்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அந்த நன்மைகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம்.
கடுமையான வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தினாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது
ஏன்னா கடந்த பிரஸ் மீட்ல பாத்திருப்பீங்க, அந்த வீடியோ பாத்திருப்பீங்க.
அதாவது அரசியல் என்பது ஒரு நாகரிகமா இருக்கணும். ஒரு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பக்குவப்பட்டவங்களா இருக்கணும். சொல்லக்கூடிய கருத்துக்கள் யாரும் புண்படாத அளவுக்கு, யாருடைய மனமும் வேதனைப்படாத அளவிற்கு, யாரையும் பழிச்சொல் சொல்லாத அளவிற்கு வார்த்தைகள் அந்த மாதிரி பழக்கமுமே படாதவங்க, பக்குவப்படாதவங்க, அரசியல்ல முதிர்ச்சி அந்த நிலைக்கு வராதவங்க, அரசியலுக்கு தகுதி இல்லாதவங்க இது போல வார்த்தைகளை தான் பயன்படுத்துவாங்க. அதனால அவங்க அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கிறதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. நம்மளுடைய நோக்கம் என்ன? நம்மளுடைய நோக்கம் என்ன? அரசனுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், முதலமைச்சருடைய உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டும், மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அதை சிறப்பாக திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களையும் அந்த பணிகளை செய்ய வைக்கின்றார்கள்.
அவர்
கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க 4 மாவட்டங்களுக்கு.
அவர் மீது வழக்கு தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கானா?